ஃபஸ்ட்டு அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சு 5 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அது கூட 6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ எண்ணெய் விடாமல் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டான ஹீட்டில் வச்சு கருகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம வந்து இதை இறக்கிக்கலாம். இறக்கிட்டு இதை ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இது கூட ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் போதும். பச்சையாக தான் அரைக்க போகிறோம் தக்காளியை. ஸோ நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. நல்லா நல்லா வதக்கிட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கலாம். பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து நம்ம மிளகா பொடி. ஏற்கனவே 5 மிளகா வத்தை போட்டிருக்கோம். ஸோ ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வச்சுக்கோங்க, ஹெவியாக வச்சிடாதீங்க, அப்புறம் கறியிரும். அதுக்கப்புறம் தனியா பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பச்சை வாசம், தனியா பொடி, மிளகா பொடி, இந்த வாசம்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் அப்படியே நல்லா இது பண்ணி விட்டு, நான் வந்து சிக்கன் வந்து சுத்தமாக எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது வந்து 1/2 கிலோ வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். கொஞ்சம் இதுலேயே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஏன்னா ஆல்ரெடி சிக்கனில் எப்பயுமே தண்ணி இருக்கும். ஸோ அதனால தான் கொஞ்சம் நல்லா அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை சிம்மிலே வச்சுருங்க. ஹெவியாக வச்சிடாதீங்க, சிம்மிலே தான் இருக்கணும். ஸோ இது நல்லா இதிலே குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதோட சேர்த்துக்குருவோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். மிளகா, முந்திரி, தக்காளி அரைச்சி வச்சிருந்தோம்னா அந்த பேஸ்ட்டு இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன்.
அடுப்பு ஃபுல்லாக மீடியமில் தான் இருக்கணும், ஹெவியாக வச்சிடாதீங்க, நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், கொஞ்சம் அப்படியே நம்ம அந்த 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றினோம், அது அப்படியே மேலே பிரிஞ்சு வர்றது பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு நம்ம இருக்கணும். இப்போ வந்து கறி வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. ரொம்ப சிம்பிளானது, வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க கிடையாது. இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிம்பிளான ரெஸ்டாரண்ட்டு ChickenGravy ரெடி ஆயிடுச்சு. ஸோ வீட்டிலலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்றே வரும். ஸோ இதை கண்டிப்பாக வீட்டிலலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தேடு. ஸோ நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.